இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு மீனாட்சி ரியாவும் சண்டை போட்டுட்டு இருக்காங்களே, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்துட்டு இங்கிட்டு குடுகுடுன்னு ஸ்டெப்ஸ் ஏறி வர, இங்கிட்ட நிற்கிற ஆனந்து ஆத்தாடி நம்ம இங்கே இருந்தால் கண்டிப்பாக மாட்டிப்போம், முதல்ல இந்த இடத்த விட்டு எஸ் ஆகிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஸ்டெப்ஸில் கீழே இறங்கி வர்றாரு. பார்த்தா கார்த்தி வரதை பார்த்துட்றாங்க. என்ன இது கார்த்தி இங்கே வர்றான், போகிற இடத்துலலாம் நம்மளை அணக்கட்டுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் குடுகுடுன்னு ஒளிஞ்சு வந்து இப்போ எங்கே ஒளியிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூமுக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அடுத்து கார்த்தி வந்துட்டு இங்கே தேட ஆரம்பிச்சிடுறாங்க. மீனாட்சி வந்துட்டு சரி நமக்குள்ளே எதுக்கு ஆர்குமெண்ட்டு, நீங்களே இந்த ஷர்ட்டை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அந்த பக்கம் போயிரு. ஐ அப்படின்னு சொல்லிட்டு ரியா அந்த ஷர்ட்டை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கு. அட பைத்தியமே அப்படின்னு தான் இருக்குது. அடுத்து வந்துட்டு கார்த்தி சுற்றி முற்றி பார்க்குறாங்க. பார்த்தா ரியா நின்றுட்டு இருக்காங்க. அன்னைக்கு அன்னைக்கு கூட இருந்த பொண்ணு இவன் தானே, ஒரு வேளை எங்கேயாவது இருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி பார்த்தா மீனாட்சி நிற்கிறாங்க. அண்ணி நீங்கள் என்ன இங்கே பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க, இந்த மாதிரி உங்கள் அண்ணனுக்கு எனக்கும் நெக்ஸ்ட் மந்த் வெட்டிங் டேல அதுக்காண்டி தான் ட்ரெஸ் எடுக்க வந்தேன், எடுத்துட்டிங்களா அப்படின்னு கேட்க, ஆ எங்கள் ரெண்டு பேத்துக்கு எடுத்தாச்சு, அடுத்து வீட்டில் இருக்க எல்லாருக்கும் எடுக்கணும்ல அப்படின்னு சொல்ல, அண்ணி வீட்டில் இருக்க எல்லாருக்கும் எடுக்க இது என்ன திருவிழாவா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், உங்களுக்கு எடுத்துட்டீங்களா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போக, அது எப்படி காட்டி நாங்கள் மட்டும் போட முடியும் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சியை கீழே கூப்பிட்டு போகிறாங்க. போயிட்டு ஆட்டோ ஏற்றி அமுச்சு விட போக, நீங்கள் எதுக்கு காட்டி இங்கே வந்தீங்க அப்படின்னு கேட்க, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வரேன்னு சொன்னால் அதுக்காண்டி தான் வந்தேன், சரி நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டதுமே மறுபடியும் மேலே ஏறி போகிறாரு. மேலே வந்துட்டு ஆனந்து இதுதான் சமயம்னு சொல்லிட்டு ரியா கிட்ட வர்றாங்க. ஓகேப்பா நம்ம உடனே இங்கேருந்து கிளம்பணும், இங்கே இருக்கவே கூடாது, என் தம்பி வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ரியாவை கூப்பிட்டு இங்கேருந்து கிளம்புறாங்க. கார்த்தி மேலே போக அவங்க லிஃப்ட்டில் வந்து கீழே வர சரியாக இருக்குது. கார்த்தி பார்க்காம மேலே போய் தேட ஆரம்பிச்சிடுறாரு. கீழே ஏறி இவங்க வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிடுறாங்க. மறுபடியும் கார்த்தி வந்துட்டு தப்பிச்சிட்டானோ, அன்னைக்கு பயந்து தான் எங்கேயாவது ஒளிஞ்சிட்டு இருந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்துக்கிட்டே அவரும் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிடுறாரு. அடுத்து வந்துட்டு ஆனந்த் சொல்கிறாரு, பாத்தியா என் தம்பிகிட்ட கொஞ்ச நேரம் விட்டால் மாட்டி இருந்திருப்பான், அதனால தான் சொன்னேன் நான் வரமாட்டேன்னு சொன்னேன், கேட்குறியா அப்படின்னு சொல்ல, அப்படியா எங்க எனக்கெல்லாம் இது தெரியுமா அப்படின்னு சொல்ல, மீனாட்சி அங்கே தான் இருந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது மீனாட்சி அங்கே தான் இருந்தாங்களா அப்படின்னு சொல்ல, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஒருத்தவங்க கிட்ட ஷர்ட்டுக்கு சண்டை போட்டுட்டு இருந்தேல அவங்க தான் அப்படின்னு சொல்ல, ஓஹோ அப்போ உங்களுக்காண்டி தான் நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டோமா அப்படின்னு சொல்லி கேட்க ஆனந்த் வந்துட்டு அமைதியாக இருக்காரு. மறுபடியும் வந்துட்டு மீனாட்சி கால் பண்ணுறாங்க. மீனாட்சி தான் கால் பண்ணுறா அப்படின்னு சொல்ல, எது என்ன எது நான் அட்டன் பண்ணி கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரியா சொல்ல, ஆனந்த் வந்துட்டு அட்டன் பண்ணுறாரு. என்னாச்சு மீனாட்சி அப்படின்னு கேட்க, எங்க உங்களுக்கு ஒரு ஷர்ட் எடுத்தலைங்க, அது வேணாங்க நான் இன்னொன்று எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்ல, சரி நான் மீட்டிங்கில் இருக்கேன் வச்சிடறேன் பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுற. ஒத்தரோசா ரொம்ப அழகாக வளர்த்துருக்க ஒத்தரோசா அபிராமி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அடுத்து வந்துட்டு இந்த சைடு மீனாட்சி காமிக்கிறாங்க. சே பொண்டாட்டி கூட பேச முடியாது அப்படி என்ன வேலைன்னு தெரில அப்படின்ற மாதிரி திட்டிக்கிட்டு இருக்கு. அடுத்த சீனில் தீபா வீட்டில் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அபிராமி திட்டிருப்பாங்கல்ல, அதெல்லாம் யோசித்து பார்த்துட்டு உட்காந்து உட்காந்து குலுங்கி குலுங்கி அழுக அந்த இடத்துக்கு வேகமாக கார்த்தி வர்றாரு. வந்ததுமே ஐஸ்வர்யா யோசிக்கிறாங்க, என்ன இது கார்த்தி இவ்வளோ வேகமாக வர்றாரு, ஒரு வேளை இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் அத்தை என்னை திட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் போட்டு ஒப்பாரி வச்சிருப்பாளோ, என்ன எது நடக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷப்பூச்சி நின்றுக்கிட்டு இருக்க கார்த்தி மேலே போனாங்க. தீபா வந்துட்டு வேகமாக கண்ணீரெல்லாம் தொடச்சிக்கிற, என்னங்க ஃபங்க்ஷன் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்க, நல்லா இருந்துச்சுக்க, சூப்பராக இருந்துச்சு அப்படின்றாங்க. ஓஹோ, சேலை எடுத்து கொடுத்தீங்களா, எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்களா அப்படின்னு சொல்ல, ஆமாம் அந்த சேலை வந்துட்டு கல்யாண பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அத்தையை ரொம்ப பாராட்டினாங்க, அத்தை என்னையும் பாராட்டினாங்க, எனக்கு ஃபஸ்ட் டைம் அத்தை வாயிலேருந்து பாராட்டு கிடச்சிச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தீபா சொல்ல, சந்தோஷத்தில் எங்கள் கண்ணெல்லாம் கலங்கியிருக்கு அப்படின்னு சொன்னதுமே தீபா வந்துட்டு ஃபீல் பண்ணி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஆண்டி என்கிட்ட கால் பண்ணி எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு என் கூட கீழே வாங்க அப்படின்னு சொல்ல, எங்க வேணாங்க ப்ளீஸ்ங்க வேணாங்க பிரச்சனை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபா கெஞ்ச கார்த்தி கேட்காம விறுவிறுன்னு கீழே போயிடுறாங்க. அப்புறம் வீட்டில் எல்லாருமே ஹாலுக்கு வந்துடுறாங்க. அண்ணி காலையில் எதுக்கு என் ரூமுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எதுக்குப்பா திடீர்னு அவளை பார்த்து அப்படி கேள்வி கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியோட அப்பா கேட்க, எல்லாம் காரணமாக தான்ப்பா, எதுக்கு என் ரூமுக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்க, மீனாட்சி என்னாச்சு தீபா அப்படின்ற மாதிரி செய்ய கேட்க தீபாவும் அமைதியாக தானே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு எங்கிட்ட ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, நான் வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு தடுமாற, என்ன சேலையை மாற்றி வைக்கலான்னு வந்தீங்களா அப்படின்னு சொல்ல அபிராமி ஷாக் ஆயிடுறாங்க. என்னப்பா சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா எங்கள் காலையில் வந்துட்டு இந்த சேலையை மாற்றி வச்சது அண்ணி தான் அப்படின்னு சொல்ல, என்ன இது எதுக்கு எடுத்தாலும் என்னையே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஏன் உன் பொண்டாட்டி மாற்றி வச்சிருக்க மாட்டாளா, நான் எதுக்கு மாற்றி வைக்கணும், ஒருவேளை அத்தையை பழிவாங்க கூட தீபா இப்படி பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, அண்ணி இங்கே பாருங்க நீங்கள் தேவையெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் தான் அந்த புடவையை மாற்றி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்ல, ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு மாடிக்கு போயிட்டு அந்த சேரீ எங்கே இருக்குன்னு தேடுறாங்க. தேடி பார்த்து எடுத்துகிட்டு வராங்க. அம்மா இந்த சேரீ தான் தீபா வந்துட்டு அந்த பொண்ணுக்காக செலக்ட் பண்ணது, ஆக்சுவலாக பார்த்தா நானும் அங்கே தான் இருந்தேன், அப்படி இருக்கும்போது எப்படியும் அந்த சேரீ மாறி இருக்கும், அண்ணியை தவிர எங்கள் ரூமுக்கு வேற யாருமே வரல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, நான் வந்தேன்னா நான் தான் வந்து வச்சேன்னு அர்த்தமா, அத்தை சொன்னாங்க அதனால வந்தேன், அது மட்டும் கிடையாது நாங்கள் போன ட்ரெஸ் கடைக்கு வந்தாங்க அண்ணி அப்படின்னு சொல்லி கார்த்தி சொல்ல, நான் அருணுக்காக ட்ரெஸ் எடுக்க வந்தேன் அப்படின்னு சொல்ல, அந்த மடபாஸ்கர் அருண் நினச்சிக்கிறது ஒரு கோட்டு காமிச்சாங்களா அது மட்டும் தான் நமக்காக எடுத்துகிட்டு வந்திருப்பா போல அப்படின்னு நினச்சிட்டு, போது கார்த்தி நிறுத்து, என்ன எப்போ பார்த்தாலும் அது ஐஸ்வர்யாவே சொல்லிக்கிட்டு இருக்கா, அவள் ஏதோ ஒரு தடவை சின்ன சின்ன தப்பு பண்ணியிருக்கலாம், ஏதோ கொலை பண்ண பார்க்கறது சின்ன சின்ன தப்பா, அவள் வந்துட்டு இப்போ திருந்திருப்பல்ல, எப்போ பார்த்தாலும் அவளே சொல்லிக்கிட்டு இருக்கா, ஏன் உன் பொண்டாட்டி பெரிய உத்தமையா, அவ என்ன பெரிய ஹரிச்சந்திரியா, எவ்வளோ பெரிய உண்மை என்கிட்ட சொல்லாம மறைச்சிருக்கா, ஏன் தீபா திருந்துற மாதிரி இவ திருந்திருக்க மாட்டாளா அப்படின்னு சொல்ல, அண்ணே இதை பற்றி பேசாதீங்க, நான் வந்துட்டு எவ்வளோ மரியாதையாக பேசிகிட்டு இருக்கேன், அது எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள பர்சனல், இதை பற்றி நீங்கள் யாரும் தலையிடாதீங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்ல, அப்படி தான் பேசுவேன், நீ என் பொண்டாட்டி பற்றி பேசுனா நான் அப்படி தான் பேசுவேன் அப்படின்னு சொல்ல, அண்ணி தப்பு பண்ணியிருக்காங்க நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு அபிராமி போது நிறுத்துங்க, என்ன இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, உங்களை நான் இப்படி தான் வளர்த்தேனா, இங்கே பாருங்க உங்கள் ரெண்டு பேர்த்திட்ட இருந்து நான் எதிர்பார்க்கல, இங்கே பாரு தீபா இப்போ நீ நினைச்ச சந்தோஷம் தானே, அண்ணன் தம்பிக்குள்ள சண்டையை மூட்டி விட்டு பிரிச்சு விட்டேல, இதை நான் வந்துட்டு கார்த்திகிட்ட சொல்லாதேன்னு சொல்லி சொன்னல அப்படின்னு சொல்ல, அம்மா தீபா வந்துட்டு எதுவும் சொல்லாதீங்க, தீபா சொல்லவே இல்லை, எனக்கு ஃபங்க்ஷன்லேருந்து ஆட்டி தான் கால் பண்ணி சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, ஐஸ்வர்யா நல்லா காப்பாத்துறீங்க பொண்டாட்டியை, நீங்கள் மட்டும் இப்படிலாம் பண்ணலாம் என்ன அப்படின்னு சொல்ல, அண்ணி நீங்கள் தான் இதை பண்ணியிருக்கீங்க, நான் அடிச்சு சொல்கிறேன், நீங்கள் தான் வந்துட்டு தீபா மேலே கோவத்தில் இருக்கீங்க, தீபா வந்துட்டு அம்மா கிட்ட திட்டு வாங்க வைக்கணும்னு இப்படி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு ஓ பொண்டாட்டி தான் எல்லாமே பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அருண் ஆரம்பிச்சிட, போது நிறுத்துங்கன்னு சொன்னேன். இந்த வீட்டில் நீ சண்டை சவுண்டை கேட்கக்கூடாது. பொம்பளைகளுக்கு உள்ள பிரச்சனையை பொம்பளைங்க நாங்கள் பார்த்துக்குறோம். யார் இந்த சேலை மாற்றி வச்சா என்ன எது நான் பார்த்துக்கிறேன். இங்கே பார்த்திபா, மறுபடியும் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன், இனி எந்த பிரச்சனைன்னு சரி நீ ஏன் வந்துட்டு நான் பண்ணலை அப்படின்னு ஒன்னு சார்பாக நீ தான் பேசணும். எதுக்கு எடுத்தாலும் கண்ணை கசக்கிட்டு புருஷங்கிட்ட போய் நிற்கக்கூடாது, புரியுதா அப்படின்னு சொல்ல வீட்டில் எல்லாருமே அமைதியாக நிற்கிறாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடு வந்துட்டு முடிஞ்சிடுது. கார்த்தியால் எதுவுமே பேசவே முடியல. கார்த்தியை ஏன் இந்த ஒரு சீன்ஸில் வந்துட்டு இவ்வளோ டம்மி ஆக்கிட்டாங்கன்னு தெரில. ஆக்சுவலாக ஹீரோயினுக்கும் அதிக சீன்ஸ் இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டேங்காங்க, ஹீரோக்கும் கொடுக்க மாட்டேங்காங்க, வில்லிகளுக்கு மட்டும்தான் இதில் இம்பார்ட்டன்ட் கொடுக்காங்க. டேரக்டர் சரியான மொக்க டேரக்டர் இந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.